அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இந்த தீபங்கள் ஏற்றுவதனால் சில விதமான இன்னும் நன்மைகள் என்ன சொல்கிறான்னா இருக்குது. அப்போ நேற்று ஒரு விதத்தில் சொன்னேன். இன்றைக்கி சில திசைகள், எந்தெந்த திசைகளை பார்த்து சில விஷயங்கள் தீபம் ஏற்றினால் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன சொல்கிறான்னா அந்த சில போராட்டங்கள் நீங்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி இருக்குது. சில போராட்டங்கள் நீங்கணும். அந்த போராட்டங்கள் நீங்குவதற்கு நாம் எந்த திசையில் என்ன சொல்கிறான்னா செயல்படணும் அப்படின்ட்டு. அப்போ இப்போ இந்த குழந்தைகள் நல்லா படிக்கணும். குழந்தைகள் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா 3 முக தீபம் ஏற்றணும். 3 முகம். அப்போ இந்த 4 விளக்கில் 3 முகம் எந்த பக்கத்தை பார்த்து எடுக்கிறது என்ன ஏற்றணும் அப்படின்னா 3 முகம் அப்படின்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி என்ன சொல்கிறான்னா குழந்தைகளுடைய கல்வி வெற்றிக்காக, ஒரு குழந்தை டாக்டருக்கு படிக்கணுங்குது, அவங்கவங்க விரும்பிய கல்வியை நாம் செயல்படுத்த வேண்டும், வெற்றிக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி விருத்திற்காக 3 முக தீபத்தை நீங்கள் ஏற்றினீர்கள் என்று சொன்னால் கிழக்கு, மேற்கு, வடக்கு பார்த்து என்ன சொல்கிறான்னா என்ன எண்ணெய் ஏற்றணும் அப்படின்னா என்ன சொல்கிறான்னா தேங்காய் எண்ணெயில் ஏற்றணும். அந்த தேங்காய் எண்ணெயில் ஏற்றி ஹயக்ரீவருடைய மந்திரம், ஹயக்ரீவருடைய மந்திரம், ஹயக்ரீவருடைய படம், ஹயக்ரீவருடைய படம் நெட்டில் தேடினேன், ஹயக்ரீவரன் போட்டிங்கன்னா வந்துடும். அந்த ஹயக்ரீவருடைய படத்தை நீங்கள் என்ன சொல்கிறான்னா வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னா எப்பயுமே தீபம் என்பது மாலை 6 மணிக்கு மேலே தான். அப்போ மாலை 6 மணிக்கு மேலே என்ன சொல்கிறான்னா அந்த தீபத்தை ஏற்றி கயகிரிவருடைய மந்திரத்தை ஒரு 54 முறையோ 27 முறையோ 108 முறையோ நீங்கள் சொல்லி வர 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 என்ன நடக்கும்? குழந்தை விருப்பப்பட்ட கல்வியை வெற்றி வாகை சூடுவதற்கு 3 முக தெய்வம் ஏற்றி ஹயக்ரீவருடைய மந்திரத்தை 108 முறை கூட சொல்லலாம். சொன்னால் குழந்தை நினைத்த கல்வியை வந்து கண்டிப்பாக அடையும். நினைத்த கல்வியை கண்டிப்பாக போயிடும். இது ஆதி காலத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு இது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த கணவன் மனைவிக்குள்ளே வந்து அடிக்கடி வந்து என்ன சொல்கிறான்னா பிரச்சனை. கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா கிழக்க பார்த்து ஒரு விளக்கு, வடக்க பார்த்து ஒரு விளக்கு. இதற்கு என்ன எண்ணெய் தீபம் போடணும், என்ன அதில் உள்ள ஊற்றணும்னா நெய் தான் ஊற்றணும். நெய் தான் பஞ்சபூத சக்தியை வந்து உள்ள பஞ்சபூத சக்தியில் ஒரு சக்தி. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா நெய் நல்ல உருக்கிய நெய்யை வந்து நல்லா நிறையா விட்டு செவ்வாய் வெள்ளி வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா பால் பாயாசம் வைக்கணும். பால் பாயாசம் வைக்கணும். இதை எப்போ செய்யணும்னா காலையில் செஞ்சாலும் செய்யலாம். காலையில் 6 to 7, மாலையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 6 to 7. இந்த காலத்தில் செவ்வாய் வெள்ளி பால் பாயாசம் வைத்து யாருடைய மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மகாலட்சுமியுடைய மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். மகாலட்சுமியுடைய மந்திரத்தை வந்து சொல்லி வர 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 வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஒரு மணி நேரம் விளக்கெரிய விட்டு விளக்கெரிஞ்சு முடிஞ்ச உடனே என்ன சொல்கிறான்னா அந்த பால் பாயாசத்தை கணவன் மனைவி பகிர்ந்து சாப்பிடலாம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அப்படின்னா வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள் இருக்கிற பிரச்சனை பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்குண்டான வாய்ப்புகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த இருமுக தீபம் வடக்கு கிழக்கு பார்த்து ஏற்றும் போது நெய் தீபம் நெய்யாக ஊற்றி ஏற்றும் போது அதற்கு நிவேதானமாக பால் பாயாசம் வைத்து ப்ளஸ் மகாலட்சுமியுடைய ஸ்லோகத்தை வந்து 27ஓ 54ஓ 108 தடவையோ வடக்க பார்த்து பெண்கள் உட்கார்ந்து சொல்லி தங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பெரிய கணவன் மனைவி கருத்து வேறுபாடு பிரச்சனைகளை நீக்கிவிடலாம். இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அற்புதமான விஷயம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வடமேற்கு திசையை பார்த்து, வடமேற்கு என்பது என்ன சொன்னால் வாயு மூலை. இப்போ இந்த வாயு மூலையை பார்த்து தான் அந்த விளக்கேற்றி விடணும். வாயு மூலையை பார்த்து வடமேற்கு திசையை வந்து வாயு மூலையை பார்த்து அந்த விளக்கு எரியணும். அப்போ அந்த ஒரு மனிதனுக்கு ஆணுக்கோ பெண்ணுக்கோ தைரியம், வீரியம். தைரியம்னா மனதைரியம், வீரியம்னா என்ன சொல்கிறான்னா உடலில் இருக்கின்ற ஒரு சக்தி. தைரியம், வீரியம். எல்லாரும் கிராமத்தில் என்ன அவன் வீரியம் இல்லாத ஆளுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வீரியம் என்பது உடலில் இருக்கின்ற ஒரு மஜ்ஜை. அந்த மஜ்ஜை வந்து ஒரு ஸ்லோ லெவலுக்கு ஆயிடுச்சுன்னா இல்வாழ்க்கைக்கு கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அதில் ஒரு பெரிய ஆர்வம் இருக்காது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா வடமேற்கு திசை நோக்கி ஒரு தீபம் ஏற்றுவது தைரியம், வீரியம். சகோதரர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லையா? சகோதரர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை. ஒரு ஃபோன் போட்டால் கூட எடுக்க மாட்டேங்காங்க. ஏதோ நல்லது உள்ளதுக்கு மட்டும் அட்டன் பண்ணுறாப்புல இருக்குது. ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் போயிட்டு வர முடியலை. ரெண்டாவது வந்து பூமி சார்ந்த விஷயத்தில் வந்து பங்காளிகளுக்குள்ள சண்டை இருக்குது, பிரச்சனை இருக்குது, பிரச்சனைகளை தீர்க்க முடியவில்லை என்று சொல்லக்கூடிய நபர்கள் அந்த வடமேற்கு திசையில் ஒரு மண்டலம் தொடர்ச்சியாக தீபம் ஏற்றி வாருங்கள். அதற்கு என்ன எண்ணெய் ஊற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றுங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி எரித்தீர்கள் என்று சொன்னால் மாலை 6 மணிக்கு 6 to 7 தான் இந்த வடமேற்கு திசை தீபம். தைரியம், வீரியம், சகோதர ஒற்றுமை. நீங்கள் சிறு பயணத்தால் சில வெற்றிகள் அடையலாம். சிறு பயணம். இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வார வாரம் வியாபாரத்துக்காக வெளியூர் போகிறார், அவர் பயணம் போகிறார். பயணம் போய் தான் அவர் வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. போகிறார், 2 நாள் தங்குறாரு, திரும்ப வர்றார். அப்போ சிறு பயணத்தின் மூலமாக லாபம் கிடைக்க வேண்டுமா? சிறிய பயணத்தின் மூலமாக லாபம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் வடமேற்கு திசையை நோக்கி வந்து தீபம் ஏற்றுங்கள். உங்களுடைய பயணம் கண்டிப்பாக வெற்றி பெறும். குடும்பம், அதாவது வந்து தைரிய வீரிய சகோதர ஒற்றுமை நன்றாக இருக்கும். பல பிரச்சனைகள் வந்து வடமேற்கு திசையை பார்த்து தீபம் போட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து வடக்கு பக்கம் பார்த்து வந்து தீபம் ஏற்றணும். வடக்கு பக்கம் பார்த்து ஒரே தீபம்தான். வடக்க பார்த்து வடக்கு முகமாக தீபம் ஏற்ற, வடக்கு முகமாக தீபம் ஏற்ற என்ன சொல்கிறான்னா மாங்கல்ய தோஷம் வந்து சரியாகும். மாங்கல்ய தோஷம் வந்து சரியாகும். மாங்கல்ய தோஷம் இருக்கிறது. மாங்கல்ய தோஷம் என்பது என்ன சொல்கிறான்னா, மாங்கல்ய தோஷம் என்பது இறப்பு வந்தால்தானே அங்கே மாங்கல்யத்துக்கு தோஷமாகும். அலைனா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கணவன் மனைவிக்குள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வந்து என்ன சொல்கிறான்னா பிரிஞ்சு இருக்குது, தாலி இருக்குது புருஷன் இல்லை அப்படிங்கிற ஒரு கணக்கு. அப்போ வடக்கு முகமாக தீபம் ஏற்ற மாங்கல்யம் சார்ந்த தோஷம் என்ன இருக்கிறது, நம்மளுடைய மாங்கல்யத்தை பற்றி வந்து என்ன சொன்னால் தவறான கருத்துக்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா ஏதோ ஒரு மாங்கல்யம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு பிணக்கம், ஒரு கஷ்டம், ஒரு தோஷம் இருக்கிறது. இது இன்னைக்கு இதுக்கு நமக்கு வந்து சரியாகணும், நம்மளுடைய சந்ததிகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் இந்த மாங்கல்ய தோஷத்தை நீக்குவதற்கு வடக்கு முகமாக தீபம் ஏற்றணும். ரெண்டாவது, நாம் ஒரு எடுத்த காரியம் தோல்வியிலே போய் முடிந்து கொண்டே இருக்கிறது. நாம் எடுத்த காரியம் ஒரு தோல்வியிலே போய் முடிந்து கொண்டிருக்கிறது. அந்த தோல்வியான காரியம் வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னாலும் நீங்கள் என்ன செய்யலாம்? தோல்வியான காரியம் வெற்றியாக வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து வடக்க பார்த்து தீபம் ஏற்றுங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறதோ அது இந்த தீப வழிபாட்டால் கண்டிப்பாக வந்து வெற்றி கிடைக்கும். ரெண்டாவது வந்து என்ன சொல்கிறான்னா, இதற்கு என்ன தீபம், என்ன எண்ணெயில் தீபம் போடணும் அப்படின்னா நெய் ஊற்றி போடணும். நெய் ஊற்றி போட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ரெண்டாவது, தென்மேற்கு என்று சொல்லக்கூடிய கன்னி மூலையை பார்த்து தீபம் ஏற்றினால் ஆண் பெண், இப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். ஆணை பார்த்து இவன் நல்லவன் இல்லை அப்படிம்பாங்க, இவன் நல்லவன் இல்லை, பொம்பளை பொறுக்கி. பெண்ணை பார்த்தா அவன் நல்லவன் இல்லை, அவன் கேரக்டர் சரியில்லை, கேரக்டர் சரியில்லை. பெண்ணால் ஆண்களுக்கு ஏற்படும் பிரச்சனை, ஆண்களால் பெண்ணுக்கு ஏற்படும் பிரச்சனை, பெண்ணால் ஆணுக்கு ஏற்படும் பிரச்சனை, ஆணால் பெண்ணுக்கு ஏற்படும் பிரச்சனை. அதனால் ஒரு கலகம் வரும். எப்படி நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, என்ன போய் நீ இப்படி சேர்த்து பேசுன, அப்படி சேர்த்து பேசுன. அதாவது பெண்கள் ஆண்கள் சார்ந்த ஒரு பாலுணர்வு மேட்டரில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தனை பார்த்து குற்றம் சொல்லிடுவான், அவன் அவளை பார்த்து சிரித்தான். இந்த பொண்ணு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டுச்சு. இந்த சமூகத்தில் வந்து என்ன சொன்னான்னா முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவாங்க, குசு குசுன்னு பேசுவாங்க. அந்த குசு குசு பேசெல்லாம் என்ன தெரியுமா, யார் யாரை வச்சுருக்கா, இவன் அவளை வச்சுருக்கானா. இந்த இதில் சொல்லுவாங்க, இந்த யூடியூப்ல எல்லாம் இப்போ ரொம்ப காமெடியாக அற்புதமான ஒரு வேர்டிங் சொல்லுவாங்க. என் மகன் உன்னை ராணி மாதிரி வச்சுருக்கான்ல அப்படின்னு மாமியார் சொல்லுவாள். அந்த ராணியவும் தான் அவன் வச்சுருக்கான் அப்படின்னு அந்த பொண்டாட்டிக்காரி சொல்லுவான். அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு, ஒரு பெண் ஒரு கசமுசா, ஆம்பளைக்குள்ள ஒரு கசமுசா, இதனால் ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தென்மேற்கு மூலையை பார்த்து ஒரு தீபம் நீங்கள் ஏற்றினீர்கள் என்று சொன்னார். இதில் இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா? வீட்டுக்காரன் இன்னொரு அம்மாட்ட பழக்கமாக இருப்பான். இந்த அம்மா வீட்டுக்காரனை சத்தம் போடாது, நேராக அங்கே விளக்கமாற தூக்கிட்டு போகும். ஆமாம், ஏன்னா அவன் தான் இழிச்சவாய். அட உன் புருஷனை நீ சரி பண்ணி வைக்க வேண்டியதானே. இந்த மாதிரி பிரச்சனைகள் அந்த சமூகத்தில் பல அவலங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் இந்த தென்மேற்கு தீபம் சரியான வந்து என்ன சொல்கிறேன்னா, அப்படி இருந்ததுன்னா அதை கட் பண்ணி விட்டேன்னு சார் சுமுத்தனசம். ஏன்னா அந்த தென்மேற்கு எதுக்கு விளக்கு போட சொல்கிறது? தென்மேற்கு என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவோட இடம். அவர் தான் இத்தனையும் தூண்டி விட்டு சிற்றின்பத்துக்கு பூரம் தூண்டி விட்டு தூண்டி விட்டு எல்லா வேலையும் பார்த்துருவார். அப்போ தென்மேற்கை பார்த்து ஒரு தீபம் ஏற்றுவது பெரிய சிறப்பை கொடுக்கும், அந்த பிரச்சனைகள் நீங்கும். அதில் எடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து வேறு வந்து என்ன சொல்ல, எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், சமையல் கட்டில் தீபம் ஏற்றலாமா? 100% சமையல் கட்டில் வந்து ஒரு அன்னபூரணி படத்தை வைத்து கொள்ளலாம். அதில் ஒரு சின்ன ஸ்டாண்டு வச்சு காலையில் எழுந்த உடனே பெண்கள் கை கால்களை முகத்தை அலம்பி விட்டு நல்லா தொடச்சிட்டு நெத்தியில் திரிக்கான குங்குமம் வச்சுட்டு அந்த அன்னபூரணிக்கு விளக்கேற்றி விடுங்க. உங்கள் குடும்பத்தில் வந்து என்ன சொன்னான்னா நல்லா வந்து என்ன சொன்னால் பண வருவாய் இருக்கும், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்கும். அந்த சமையல் கட்டில் வந்து நீங்கள் என்ன விளக்கு போடுவது மட்டுமல்லாமல் கணவனுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து அந்த சமையல் கட்டில் வச்சு சாப்பாடு போடுங்க. அது ஒரு பெரிய வெற்றியை வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக கொடுக்கும். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா இத்தனை விஷயங்கள் இருக்குது. இந்த தீபங்களை ஏற்றுவதனால் எவ்வளவு நமக்கு வந்து என்ன சொன்ன நன்மைகள் இருக்கிறது என்பதை இன்றைக்கி தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? இன்னும் ஒரு 2-3 இது இருக்குது. அதை நான் வந்து என்ன சொல்கிறேன் அடுத்த வீடியோக்கள் பதிகிறேன் என்று சொல்லி, தீபங்கள் ஏற்றுவதால் பெரிய வெற்றியை பெற முடியும். அந்த வெற்றிக்கு என்னென்ன திசைகள்னு சொல்லியாச்சு. எல்லாரும் பார்த்து பயன்பெறுங்கள், இதை நடைமுறைப்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.